you can now make online ஆன்லைன் to டு Hospital via பயக்கே முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற

இருபத்தி எட்டு மில்லியன் அந்த ப்ரொஜெக்ட் என்னன்னு என்று சொன்னால் ஏ பி ப்ரொஜெக்ட் என்று சொல்லப்படுகிறோம் அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் மடோடன ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒன்று தரப்பட்டு இருக்கிறார் அதில் வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக பதினாறு டிஸ்ட்ரிக்குள்ள வந்து இந்த யூரோப்பியன் ஜூனியனுடைய காசு பாதிக்கப்பட்டுக்கிறது வடக்கு மாநத்தில் இந்த காசு பாவிக்கப்பட்டது ஆதாரத்தோட இந்த ஊழலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் வெளிநாட்டிலேருந்து வருகின்ற வ வர்கள் ஆவட்ட தாலுகா தாக்கர அன்னவத்து தேங்க் யூ அதாவது வெளிநாட்டிலிருந்து எங்கட நாட்டுக்கு வருகின்ற காசு சம்மந்தமாக தான் கதைக்கிறோம் யூரோப்பியன் யூனியன்ல நான் ஒரு மாதமான நின்றேன் ரெண்டு கோடி பணம் ஒரு வீடு ஒரு ஒரு பில்டிங் ஒன்றை வாடகைக்கு கெடுத்து அந்த வாடகைக்கு பெயின் பண்ணுவதற்காக நன்றி பொருங்க அப்ப ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேண்டும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால் இப்படி யூரோப்பியன் ஜூனியன்ல இருந்து வருகின்ற பணத்தை எங்கள நாட்டில் கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிக்கு என்று ஜோதிச்சு பாருங்க இப்போ நாங்கள் உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம் எங்களுடைய நாட்டிலே த்ரீ வீலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குறது சம்பந்தமாக கதைக்கிறோம் இப்போது நாங்கள் மட்டுமல்ல இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன் இதுவரைக்கும் அனுவ அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாணவர்கள் பிடிக்கல ஒரு வாகனம் ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒரு வருடம் எடுத்து போட்டு அதை ரினவேட் பண்ணுவதற்காக ரெண்டு கோடி பாவித்திருக்கிறார்கள் இதுக்கு மேலே அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்தில் அரசாங்கத்தால் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாமல் இருக்கும் இன்னும் ஐந்து வருடங்களில் நன்றி வணக்கம்